மன்னன் உயிர்த்து மலர்தலை உலகம் என பாடியவர் யார்? இதுதான் கொஸ்டின். ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா அரிசில் கிழார், மோசிகீரனார், ஔவையார், பரணர். இந்த 4 பேர்ல யாரு பாடினாங்க கேட்டீங்கன்னா மோசிகீரனார் தான் இந்த பாடலை பாடுகிறார். என்னது? மன்னன் உயிர்த்து மலர்தலை உலகம் இந்த பாடலை எழுதியவர் யாரு? இயற்றியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மோசிகீரனார். அப்ப இந்த பாடல் வந்து எங்க இருக்கு? இது வந்து நடுவில் சென்ட்ரல் இது. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே, நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்து உயிர்த்து மலர்தலை உலகம். இந்த பாடல் வந்து ஓல்டு புக்கில் இருக்கு. இதை எழுதுனது யாருங்கன்னா மோசிகீரனார். வாங்க இப்போ இந்த ஆப்ஷன் இருக்கிற ஒவ்வொரு நபரை பார்ப்போம். மோசிகீரனார் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசி அப்படின்ற ஊர் பேர் அது. மோசின்றது எதை குறிக்குது? ஊர் பேரை குறிக்குது. கீரனார் என்பது அவருடைய குடிப்பெயரை குறிக்குது. கவரி வீசியவர், அதாவது பார்த்தீங்கன்னா மோசிகீரனார் வந்து அரசு கட்டில தூங்கின்னு இருப்பாரு. யாரோட அரசு கட்டில? அது மன்னர் தூங்குற அரசு கட்டில, அதுல வந்து அசந்து தூங்கிடுவாரு. அவர் வந்து தூங்குறத பார்த்துட்டு சேரமான் பெருஞ்சேர இரும்பொறை என்ற மன்னர் வந்து அவரை கவரி வீசுறாரு. அதாவது திட்டல அவரை, ஏன் எங்க இந்த சேர்ல உட்காந்துருக்கீங்க, அந்த உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க உட்கார்ற கட்டில இவர் உட்காந்துருவாரு, அரசு கட்டில இவர் உட்காந்துருவாரு. யாரு? புலவர் உட்காந்துருவாரு. அவர் அசந்து தூங்கிடுவாரு அதுல. ஆனா அவர் வந்து எதுவும் சொல்ல மாட்டாரு. அதுக்கு என்ன பண்ணுவாரு மன்னர் வந்து மோசிக்கிற புலவருக்கு அந்த வீசுவாங்கல்ல கவரி வீசுறாரு. அதான் சொல்றாங்க மோசிக்கிற கவரி வீசவர் யாருன்னு கேட்டா சேரமான் பெருஞ்சேர இரும்பொறை. இந்த ஷார்ட்கட் வந்து என்னன்னா இதுல இரும்பொறை, இரும்பால அந்த பெருசா இருக்குதுல்ல அந்த விசுறது, அது இரும்பால இருந்து ஞாபகம் வச்சுக்க. ஏன்னா பெருஞ்சேரல் எல்லாத்துக்குமே வரும், சேரமான் எல்லாத்தையும் வரும். அந்த இரும்பொறைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த லாஸ்ட்ல இருக்கிற வேல தான் ட்விஸ்ட் வைப்பாங்க உங்களுக்கு. அதனால இரும்பால இருந்தது அப்படின்ற கொஞ்சம் ஷார்ட்கட் வச்சுங்க. இதான் வந்து மோசிக்கிறனுடைய சின்னதாக ஒரு பற்றி. அப்புறம் ஔவையார். இப்போ ஔவையார் இருக்கிற ஆப்ஷன்ல ஔவையாரை பார்த்தீங்கன்னா அதிகமானுடைய அவைக்கள புலவராக இருப்பாங்க. இவங்க வந்து மொத்தமாக 59 பாடல் எழுதியிருப்பாங்க. இதில் வந்து குறுந்தொகையில 15 பாடல், நற்றிணையில 7 பாடல், புறநானூரில் 33 பாடல், அகநானூரில் 4 பாடல், மொத்தமாக வந்து 59 பாடல் எழுதியிருப்பாங்க. இருக்கிறதுல புறநானூரில் அதிகமாக பாடல் எழுதுறவங்க யார்? ஔவையார் அவர் தான். அதுக்கப்புறம் பார்த்தா பர்னர் ஆப்ஷன் இருப்பார் பாருங்க. பர்னர் இருக்கிறாரா? பர்னர் அவர் வந்து கபிலரோட நண்பராக இருப்பார். இவர் வந்து பர்னர் வந்து வேடை வந்து மறைச்சு வச்சு எழுதுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட். இவர் பதிற்று பத்துல பாட்டு எழுதுகிறாரு, ஐந்தாம் பத்து தான் பாட்டு எழுதுகிறாரு இவர். பர்னர் எழுதுகிறாரு. அப்படி பாட்டு அதாவது வந்து யாரை பற்றி பாடுகிறார் அந்த பயிற்று பார்த்தீங்கன்னா செங்குட்டுவனை பற்றி தான் பாடுகிறார்.
செங்குட்டுவனை பற்றி புகழ்ந்து பாடுவார். அவருடைய அதுக்கு பரிசை வந்து மன்னன் செங்குட்டுவ மன்னன் என்ன யாருக்கு என்ன தரான்னு கேட்டால் மகனுடைய குட்டுவன், மகன் வந்து குட்டுவனை அவரே பரிசா தந்துடுறாரு, குட்டுவனே தந்துடுறாரு பரிசா. யாருக்கு? புலவருக்கு தந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உம்பர்காடு என்ற ஒரு ஊரோட வருவாய் வசூலை அந்த புலவர்கிட்டே கொடுத்துறாரு ஃப்ரீயா, நீங்கள் வசூல் பண்ணி எடுத்துங்க அப்படின்றத கொடுத்துறாரு. அந்த அளவுக்கு சிறப்பாக பாடக்கூடிய தான் பரணர். இந்த இவர் எப்படின்னா பாட்டு பாடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்னா ஓமையாக பாடுவாங்கல்ல, அந்த மறைச்சி வச்சு பாடுவாங்கல்ல, அந்த ஸ்பெஷலிஸ்ட் இவர். நம்ம நல்லா நல்லா பாட்டு பாடுவார். அதான் வந்து ஓகேவா? நெக்ஸ்ட்டு கொஸ்டினில் பார்க்கலாம்.